யாழ். கரவெட்டியைப் பிறப்பிடமாகவும் இந்தியா, கனடா, Markham ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட நடராசா முருகப்பன் அவர்கள் 27-4-2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற முருகப்பன், சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற லட்சுமி பிள்ளை அவர்களின் அன்பு கணவரும், பாமதி, முகுந்தன், சுகந்தன், ஜெயந்தன், நிஷாந்தன், சதீசன் ஆகியோரின் அன்பு தந்தையும், நடராசா, கௌசலா, வாசுகி, புஷ்பாதேவி(பேபி), யசிகலா, தாருகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலஞ்சென்ற கந்தப்பு, பொன்னம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுகிர்தன், சுஜேத்ரா, தரணீஷன், வசீகரன், ஜுகேன், அனிஷா, நிதுஷா, சங்கீத், நவீன், லக்‌ஷன், ஷோபிதா, திவிஷான், அந்திகா, கயல், சர்வின், மயாரா ஆகியோரின் அன்பு பேரனும், ஆதியா, கார்த்திகேயன், ஜேனா, வீரா ஆகியோரின் அன்பு பூட்டனும், காலஞ்சென்ற பார்வதி, சிவகுரு, செல்லம்மா, காலஞ்சென்ற புவனேந்திரன், பாக்கியம், வைரமுத்து, தங்கமணி, கணேசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு 30-4-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் பிற்பகல் 9 மணி வரை Chapel Ridge Funeral Home and Cremation Centre, Canada என்னும் இடத்தில் வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதிக்கிரியை 1/5/2024 புதன்கிழமையன்று முற்பகல் 8:30 தொடக்கம் முற்பகல் 10:30 மணி வரை Chapel Ridge Funeral Home and Cremation Centre, Canada எனும் இடத்தில் நடைபெற்று அன்னாரின் தகனக்கிரியை 1/5/2024 புதன்கிழமையன்று முற்பகல் 11 மணியளவில் ஹைலேண்ட் ஹில்ஸ் கிரிமிட்டேரியம், கனடா எனும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மருமகன் நடராசா 14164745353, மகன் முகுந்தன் 16475342173, மகன் சுகந்தன் 1647771253111, மகன் ஜெயந்தன் 16472824456, மகன் நிஷாந்தன் 16477608172, மகன் சதீசன் 16477013967.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.